நீண்ட நாள் எதிர்பார்த்த மழை இன்னைக்கு தாங்க பேஞ்சிக்குது. செம மழை. இப்பயும் மழை பேஞ்சுன்னு தான் இருக்குது. கொடை பிடிச்சின்னு வந்து லைவில் கேள்வி நடக்கிறேன். எப்படி போகுது பாருங்க தண்ணி. ஆற்றுல கூட இப்படி போகாது. முக்காவாசி நெல் மறைச்சுன்னு போகுது தண்ணி. மேலே தான் வருது. அது வெள்ளையாக தெரியுது பாருங்க. இந்த பக்கமும் அதே தண்ணி, செம தண்ணி போகுது. சரி, இப்படியே நின்று தான் அதிகமாக தண்ணி வந்துடும், போக முடியாது அந்த பக்கம். நான் கிளம்புறேன். எவ்வளோ சவுண்டோட எப்படி போகுது பாருங்க தண்ணி. ஃபுல்லாக தண்ணி தான்.